ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சர்வமும் சிவமயம். அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நமது திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையானது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் ஆதியோகி திருமூலநாத மௌன குருசாமி அவர்களால் தொடங்கப்பட்டது. அடியேன் ஐந்தாம் தலைமுறை வைத்தியன். அடியேன் பேர் ஆதியோகி திருமூலநாத சிவா நந்தன். நமது வைத்தியசாலையில் பிரதான சிகிச்சை வந்து வர்ம சிகிச்சை. வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஓடக்கூடிய இரத்த நாளங்களை தைலங்கள் போட்டு இதமாக தக்க விதத்தில் தூண்டும் பொழுது உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு பாரம்பரியமான மருத்துவம் தான் இந்த வர்ம சிகிச்சை. நமது வைத்தியசாலை அமைந்திருக்கிறது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்திருக்கு. நமது வைத்தியசாலைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க பல பேஷண்ட்டுகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மெயினாக சென்னையிலேருந்து பல அன்பர்கள் நமது வைத்தியசாலைக்கு வர்றாங்க. அதில் பல பேர் வந்து பக்கவாத நோயாளிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சென்னையிலேருந்து இவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால சென்னையிலே நமது வைத்தியசாலையுடைய ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். சென்னையில் மெயினாக மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை, தாம்பரம் இந்த மாதிரி இடங்களில் நமது வைத்தியசாலைக்கான ஒரு வீடு வாடகைக்காக தேடுறோம்.
இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நமது அன்பர்கள், சென்னையில் உள்ளவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வாடகைக்கு வீடோ இல்லை அந்த வைத்தியத்திற்கு உண்டான ஒரு இடமோ இருந்தால் தகவல் கொடுங்க. நம்ம வைத்தியசாலைக்கு தேவையானது ஒரு பத்துக்கு பத்து ரூம்பு ப்ளஸ் அது கூட ஒரு அட்டாச் பாத்ரூம். இதுதான் நம்ம வைத்தியசாலைக்கு தேவையான இடம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தால் நமது ஆசிரமத்துக்கு கொடுங்க. நமது பாரம்பரியமான இந்த வர்ம சிகிச்சையை சென்னை மக்களுக்கும் கொடுக்கறதுக்கு உங்களுடைய பங்களிப்பை இதயபூர்வமாக எதிர்பார்க்கிறோம். அதனால் அன்பு அன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்ச வாடகை வீடு இந்த மாதிரி இருந்ததுன்னா தகவல் கொடுங்க. வாழ்த்துக்கள். ஐயன் ஈசனுடைய அன்பும் பேராற்றலும் அன்பர்கள் அனைவருக்கும் கிடைத்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இதயபூர்வமாக வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள். சிவாய.